Up next, I invite our friend TAWFEEQ ATHAYI to give a hadith between us.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். வாராந்திர கொடியேற்ற நிகழ்ச்சியில் இறைவனின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம்ம கற்றுக் கொடுத்த ஒவ்வொரு பொன்மொழியையும் நாம் பார்த்து வருகிறோம். அதே போல் அந்த வரிசையில் நாம் இன்று பார்க்க இருக்கக்கூடிய விஷயம் அனாதைகளை ஆதரிப்பது. ஒரு அனாதையை ஆதரித்தால் அவனுக்கு என்ன நன்மை எழுதப்படுகிறது? ஆனால் அபி உமாமத்தர் ரலியல்லாஹு அன்ஹு அபி உமாமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், அகமது என்கிற கிதாபிலே பதிவு செய்யப்படுகிறது, யார் ஒரு ஆதரவற்றவருடைய தலையை இறைவனுக்காக அன்பாக தடவி கொடுக்கின்றாரோ, தடவி கொடுத்துட்டு சொல்கிறாங்க, அவருடைய கையில் பட்ட ஒவ்வொரு முடிக்கும் இறைவன் நன்மை எழுதுகின்றான். ஒரு அனாதவற்றவர் தலையை தடவி கொடுக்கிறாரு, அவருடைய தலையை தடவி கொடுத்தா முடியெல்லாம் கையில் படும்ல, அந்த முடியில் இருக்க எம்புட்டு முடி அந்த தடவி கொடுத்த ஒரு கையில் படுதோ அத்துணை நன்மைகளை இறைவன் எழுதுகின்றான். அதை கூறிட்டு சொன்னாங்க, யார் ஆதரவற்றவரை ஆதரிக்கின்றாரோ, ஒரு ஆணோ ஒரு பெண்ணோ ஆதரிக்கிறாரோ, நாளை சுவனத்திலே இரண்டு விரலை காட்டி சொன்னார்கள், இப்படி இருப்போம், எப்படி இந்த இரண்டு விரல்களை இப்படி இணைந்து இருக்குதோ அதே போன்று நாங்கள் இருப்போம் என்று சொன்னார்கள். மற்றொரு அறிவிப்பில் வருது, அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், அஹ்மத் என்கிற கிதாபிலே பதிவு செய்யப்படுது, ஒரு மனிதர் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் வந்து கேட்கிறார்கள், அல்லாஹ்வின் தூதரே, என்னுடைய உள்ளம் என்பது இறுகிவிட்டது, அதிலிருந்து நான் நீங்குவதற்கு நான் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டார்கள். அதற்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஒரு ஆதரவற்றவருடைய தலையை தடவி கொடு என்று சொன்னார்கள். பிறகு சொன்னார்கள், ஒரு ஏழைக்கு உணவளி என்று சொன்னார்கள். ஒரு ஏழைக்கு உணவளிக்கணும் அதை சொல்கிறார்கள். ஆக இன்றைக்கு எத்தனையோ ஏழைகள் இருக்கிறார்கள், எத்தனையோ ஆதரவற்றவர்கள் இருக்கிறார்கள். அவர்களை அனவரி அவர்களை ஆதரவற்றவர்களை அரவணைத்து நாம் அந்த நன்மையை பெற்றுக்கொள்வோம் என்று உங்களிடத்தில் நான் ஆதரவு வைத்தவனாக விடைபெறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.